Hi friends, Vanga samaiyalai Therunchikalam. So இன்னைக்கு தஞ்சாவூர்ல ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜராஜ சோழன் சதய விழா தான் ஃப்ரெண்ட்ஸ் நடக்குது.
ராஜராஜ சோழன் ஆயிரத்தி முப்பத்தொம்போது சதய விழா நடைபெறுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எட் ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதியும், ஒன்பதாம் தேதியோட நைட்டு வியூ தான் இது உங்களுக்கு. ஸோ பத்தாம் தேதி சதய விழா கொண்டாடுறாங்க. அதோட முன்னோட்டமாக தான் இந்த வீடியோஸ் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே அவ்வளோ கட் பண்ணியுமே இவ்வளோ பெருசாக இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன போடுறேன்னு உங்களுக்கு புரியும். ஸோ ராஜராஜ சோழனை அழகாக டெக்கரேஷன் பண்ணி அதுக்கு மாலையெல்லாம் மார்னிங் போடுறதுக்காண்டி அந்த இடத்த ரெடி பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பெரிய கோயில் வாசலில் ராஜராஜ சோழன் லைட்டில் வந்து வண்டி குதிரையில் நிற்கிற மாதிரி ஒரு சிலை வச்சுருந்தாங்க. கோயில் அப்படியே அமேசிங்காக இருந்துச்சு. ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சாவூர் பெரிய கோயிலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இருக்கோம். நீங்களும் தஞ்சாவூர் இருந்தீங்கன்னா நாளைக்கு வருவீங்களான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் வெளியூரில் இருக்கவங்களுக்கும் இந்த வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே கிளம்பி தஞ்சாவூருக்கு வந்துருங்க. சதய விழாவில் ராஜராஜ சோழனோட பிறந்த நாளில் அவரோட ஆசீர்வாதத்தை நீங்களும் பெற்றுக்கோங்கன்னு சொல்லி வே உங்களுக்காக கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உள்ள நிறைய கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கலை நிகழ்ச்சி நடந்துட்டு இருந்துச்சு. நிறைய ஊர்லேருந்து வந்து குழந்தைங்க டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு குழந்தைங்களும் க்யூட் க்யூட்டாக டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. சாரி, டான்ஸ் ஆடுற வீடியோஸை நான் மிஸ் பண்ணிட்டேன். பட் ஆனால் அதில் ரெண்டு மூணு நாட்டியாலயாவோட வீடியோஸ் எடுத்திருப்பேன் பாருங்கள். உள்ளேயும் அழகா அழகா வண்ண வண்ணமான விளக்குகள்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் வாய்ஸ் எதையுமே கட் பண்ணல, அப்படியே த்ரூவாக விட்டுருக்கேன். ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா லைட் வெளிச்சத்தில் ஏ ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் எனக்கு ரொம்ப நாளாக இந்த இந்த டயலாக் வந்து பேசணும்னு ஆசை. அப்படியே ஒரு ரெண்டு மூணு ரீல்ஸையும் எடுத்துக்கிட்டேன். அந்த ரீல்ஸும் அப்லோட் பண்ணியிருக்கேன். சன் செய்திகளுக்காக சுகுமாரன் அந்த ரீல்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்படியே உள்ள வந்து கலை நிகழ்ச்சிகளுக்காக ஒரு இடமே போட்டிருந்தாங்க. நான் போயிட்டு இருக்கும்போது பட்டிமன்றம் நடந்துச்சு. அப்படியே சிவனுக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு அந்த நிகழ்ச்சிகள்லாம் பார்த்துட்டு அப்புறம் வெளியில வரும்போது நாட்டியால குரூப் பார்த்தேன்னு சொன்னா, இவங்கெல்லாம் பாண்டிச்சேரியிலேருந்து நத்தனம் நாட்டியாலையிலேருந்து வந்திருந்தாங்க.
இவங்க தான் நம்ம குரு. இவங்கள்ட்ட கேட்டுக்கலாம் எல்லாம். நீங்க எத்தனை வருஷமா பண்றீங்க மேம் நாட்டியால நடத்துறீங்க?
அவ்வளோ க்யூட்டாக டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
ஓகே மேம். மேம், எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் தஞ்சாவூர்ல?
ஸோ அந்த மாஸ்டரோட தான் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம்.
அதுவும் சதய விழாவுக்கு நீங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்றது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
அப்புறம் இன்னொரு நடராஜா நாட்டியாலயம்னு வெள்ளூர்லேருந்து அவங்களும் வந்திருந்தாங்க.
So okay ma'am, okay ma'am.
அந்த குழந்தைங்களும் நல்லா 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 சூப்பராக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
உங்க நாட்டியாளர் நேம் மட்டும் சொல்லிருங்க மேம். ஓகே மேம். எந்த ஊர்ல இருந்து வரீங்க மேம்?
இவங்களுக்கெல்லாம் இங்கே ப பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
பாண்டிச்சேரி. பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாண்டிச்சேரியில இருந்து நம்ம சதய விழாவுக்கு வந்திருக்காங்க.
ஏன்னா ராஜராஜ சோழனுக்கு அவ்வளோ கலைஞர்கள்லாம் ரொம்ப பிடிக்கும்.
இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய உங்க லவ் அண்ட் சப்போர்ட் சொல்லிக்கோங்க.
நாட்டிய கலைஞர்கள்னா இன்னும் ரொம்ப பிடிக்கும்.
நீங்களும் பாண்டிச்சேரியில இருந்தீங்கன்னா இந்த நாட்டியாலய பத்தி தெரிஞ்சிருந்தா எல்லாரும் ஒரு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க.
ஏன்னா அவரோட ஒவ்வொரு வருஷத்து ப பர்த்டேக்கும் நாட்டிய கலைஞர்கள் பங்களிக்க விடுவாங்க.
Bye bye friends, love you to all.
உங்கள் எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸும் இந்த குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த குழந்தைங்க எவ்வளவு அழகாக போஸ்ட் கொடுத்துட்டு அழகாக நின்னாங்க. So cute. இவங்க வந்து நடராஜர் நாட்டியாலா வெள்ளூர்லேருந்து வந்திருக்காங்க. ஒவ்வொரு குழந்தைங்களுமே நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அவங்கள ஊக்குவிக்கும் விதமாக சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க.
இந்த அனுபவம்
ஸோ இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களையும் நல்ல டேலண்டடாக நீங்கள் வளர்க்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸோ சூப்பராக ராஜராஜ சோழனுடைய சதய விழாவின் முன்னோட்டம் சூப்பராக முடிஞ்சிருச்சு. நாளைக்கு மார்னிங் சூப்பராக இன்னும் என்னென்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்றத நான் உங்கள் கூட
அப்படியே எல்லா இடத்துலயும் பாருங்க, எல்லாமே லைட் போட்டு சூப்பரா செட் பண்ணிருக்காங்க.
சந்திக்கிறேன். நீங்களும் தஞ்சாவூர்ல இருந்தால் மறந்துடாம நாளைக்கு என்ன சதய விழால சந்திக்கலாம். Bye bye friends, love you to all.
போட்டு பார்க்குவாங்க நாளைக்கு.